இன்றைய தினம் சட்டப்பேரவை தலைவர் நடந்த உணவு ஜனநாயக படுகொலையைத்தான் நாங்கள் பார்க்கோம். என்னுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள் பேசி கொண்டிருந்தார். இடையிலே மறிக்கப்பட்டது. மைக்கே வேணு மைக்கு சவுண்டு வைக்கல.
இந்த பேரவையுடைய மரபின் அடிப்படையில அமைச்சர்கள் பேசும்போது கூட குறுக்கிட்டு பேசக்கூடிய அதிகாரம் வந்து எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி தலைவர் இந்த வந்து பேச முற்படும் பொழுது அவர் வந்து முற்றிலுமா வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்ற இந்த போக்கை வந்துட்டு எப்படி நீங்க பாக்குறீங்க?
நிச்சயமாக இருக்கின்றது. இது கண்டிக்கத்தக்கது. அதாவது மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் சட்டமன்றம். பிரதான எதிர்க்கட்சி மக்களுடைய பிரச்சனை, நாட்டில் நிலவுகின்ற ஊழல், அதை முறையாக நாங்கள் சட்டமன்றத்திலே தெரிவிப்பது எங்களுடைய கடமை. அது பதில் சொல்வது அரசுடைய கடமை. ஆனால் இன்றைய தினம் சட்டப்பேரவை தலைவர் நடந்த உணவு ஜனநாயக படுகொலையைத்தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இதில் வந்து இன்னைக்கு இந்த துறையுடைய மானிய கோரிக்கை எங்களுடைய உறுப்பினர் அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கு 10 நிமிடம் தர்றாங்க. ஒரு துறையினுடைய பிரச்சனையை 10 நிமிஷத்தில் எப்படி பேசி தீர்க்க முடியும்? அது 10 நிமிஷத்தில் கொடுத்துக்கிட்டு இவ 5 நிமிஷம் எடுத்துக்கிறாங்க. இது எப்படி போய் உரையாற்ற முடியும்? எப்படி இந்த துறை எவ்வளோ பெரிய துறை? இன்றைக்கு கோடை காலம் வந்துட்டது, இன்றைக்கு மின்வெட்டு பல இடத்துல ஆரம்பிச்சிட்டது. இதையெல்லாம் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து மின்வெட்டு இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்குவதற்கு என்ன ஆலோசனை எங்களால் கொடுக்க முடியுமோ அதை கொடுப்பதற்கு தான் என்னுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள் பேசி கொண்டிருந்தார். இடையிலே மறிக்கப்பட்டது. அது மைக்கு வேற குறைவாக இருந்தது. மைக்கே வேணுன்னு மைக்கு சவுண்டு வைக்கல. இதையெல்லாம் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான ஆலோசனை வழங்கப்படுகிறது. என்னென்னா ஒரு முன்பு கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டு காலம் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர். இன்றைக்கு கோடை காலத்தில் மின்சார தேவை எவ்வளவு தேவைப்படுகிறது, அதை எப்படி சரி செய்வது என்ற ஆக்கப்பூர்வமான கருத்தை எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். டைம் கொடுக்க மறுக்கிறாங்க. அதுக்கடுத்து 1200 அதுக்கு டைமே கொடுக்கல. அப்புறம் தான் நான் எழுந்திருச்சு அவருக்கு நேரம் ஒதுக்காத காரணத்தினால மக்களுடைய பிரச்சனை இன்றைக்கு நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, பத்திரிகையில் ஊடகத்தில் செய்தி வந்துகிட்டு இருக்குது, அமலாக்கத்துறை செய்தி வெளியிட்டு இருக்குது. இதையெல்லாம் நான் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு தான் நான் அனுமதி கேட்டேன். அனுமதி மறுக்கப்பட்டு விட்டார்கள்.
இல்ல, மானியத்துல பேசும்போது ஜீரோ ஓவர்ல ஏன் எழுப்பலன்றாங்க, ஜீரோ ஓவர்ல பேசும்போது மானியத்துல இந்த முரண் எப்படி பாக்குறீங்க?
அது கரெக்டு. அதாவது நான் வந்து இன்றைக்கி ஜீரோவில் எழுப்பலான்ட்டு இருந்தேன். இன்றைக்கு மானிய கோரிக்கை வந்ததுனால எதை எழுப்பக்கூடாது, சம்மந்தப்பட்ட அமைச்சரே இருக்கின்ற காரணம், அந்த துறையை வைக்கின்ற காரணத்தினால இந்த மானிய கோரிக்கையில் எங்களுடைய உறுப்பினர் பேசுவதற்கு தயாராக இருந்தால் அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம் இவ்வளவுதான் என்று நிர்ணயிக்கப்பட்ட காரணத்தினால அதற்கு மேல் அவர் பேச முடியல, அடுத்த துறைக்கு போக முடியல. அதனால் நான் எழுந்து பேச வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டேன். அதையும் சொல்லிட்டு தான் நான் பேசுகிறேன். நீங்கள் நேரம் வந்து முழுமையாக எங்களுடைய உறுப்பினருக்கு கொடுக்கப்படவில்லை. அதனால் இந்த கருத்தை நான் இங்கே பதிவு வைக்க எனக்கு அனுமதி கேட்கிறேன். முறையாக தான் அனுமதி கேட்டேன். அதுவும் நான் சொல்கின்ற கருத்து சரியாக இருந்தால் பதிவு செய்யுங்கள், தவறாக இருந்தால் நீக்கின்னு சொல்கிறேன். அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க.